ஒரு நாள் ஒரு பணக்கார தந்தை தனது மகனை ஏழைகள் எப்படி வாழ்கிறார்கள் என்பதை காண்பிக்கும் நோக்கத்திற்காக ஒரு குக்கிராமத்திற்கு கூட்டிச் சென்றார். அந்த கிராமத்தில் மிகவும் சாதாரண ஒரு குடும்பத்தின் தோட்டத்தில் சில நாட்கள் தங்கினார்கள். ஊர் திரும்பிய பின் மகனிடம் இந்த பயணம் பிடித்திருந்ததா என்று தந்தை கேட்டார். மிகவும் பிடித்திருந்தது என்று மகன் சொன்னான். இந்த பயணத்தில் ஏழைகளின் வாழ்க்கை பற்றி தெளிவு பெற்றாயா என்று மகனிடம் தந்தை கேட்டார். தெரிந்து கொண்டேன் என்று மகன் கூறினான். என்ன தெரிந்து கொண்டாய் என்று தந்தை கேட்டார். மகன் கூறிய பதில், நம்மிடம் ஒரு வளர்ப்பு நாய் உள்ளது. அவர்கள் 4 நாய்களை வளர்க்கிறார்கள். நம் வீட்டிற்குள் ஒரு சிறிய நீச்சல் குளம் வைத்திருக்கிறோம். அவர்கள் மிக பெரிய குளத்தில் குளிக்கிறார்கள். நாம் தோட்டத்தில் வண்ண விளக்குகள் வைத்திருக்கிறோம். அவர்கள் தோட்டத்திற்கு நட்சத்திரங்கள் வெளிச்சம் தருகின்றன. நாம் தங்க ஒரு சிறிய வீடு வைத்திருக்கிறோம். அவர்களுடைய பச்சை பசேல் வயல்கள் எல்லையே இல்லாமல் கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை உள்ளது. நாம் நமக்கு சேவை செய்ய வேலையாட்கள் வைத்திருக்கிறோம். அவர்கள் மற்றவர்களுக்கு சேவை செய்கிறார்கள். நம்மை பாதுகாத்துக் கொள்ள நாம் நம் வீட்டைச் சுற்றி சுவர்கள் வைத்திருக்கிறோம். அவர்களை பாதுகாக்க நண்பர்கள் இருக்கிறார்கள். சிறுவனின் தந்தை வாயடைத்து நின்றார். சிறுவன் மேலும் கூறினான், நாம் எவ்வளவு ஏழைகள் என்று இந்த பயணத்தில் புரிந்து கொண்டேன் அப்பா என்றான். வாழ்க்கையின் உண்மையான சந்தோஷங்கள் பணம் காசு கொடுப்பதால் கிடைப்பதில்லை. அனுபவிப்பவர்களுக்கு மட்டுமே அவற்றின் அருமை புரியும்.